தலைவர் தலைவர்
வாழ்க வாழ்க. 4-5 பேர் போட்டி போட்ட தேர்தல்ல நீங்க தான் அமோகமா ஜெயிச்சிருக்கீங்க.
என்னைக்குமே மக்கள் என் பக்கம் தான்ல.
ஆஹா
பெருவியாதியான மக்கள், பெருவாரியான மக்கள் என் பேர்ல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு இப்ப புரியுதா?
ஆஹா ஆஹா.
இந்த நாட்டுல இருக்கிற கட்சிகள் ரெண்டா இல்ல நாலா ஆறா பத்தா உடைஞ்சாலும் சரி, என்னைக்குமே நான் தான் தலைவன்.
இதையேதான் நாட்டுல ஒவ்வொரு தலைவரும் சொல்றாங்க. ஆனா ஜனங்க எந்த பக்கம் சேர்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க.
ஜனங்க குழம்ப குழம்பதாயா எங்களுக்கு கொண்டாட்டம். ஏன் சில்லறைய வாங்கிட்டு சும்மா நிக்கிய?
தலைவர் வாழ்க,
போடல, நீ போடல, போடு, உட்காருங்க.
குழப்பிய தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
ஆஹா, இந்த தேர்தலிலே நான் அமோக வெற்றி அடைய வேண்டும் என்று அனைத்து ஆலயங்களிலும் அர்ச்சனை செய்வித்து சூடத்தட்டுடன் வந்துவிட்டார். இவர் என் நண்பர், மேனேஜர், வலதுகை.
கும்பிடுறாங்க.
என்னடா சூடமாச்சே, சுடுமேங்கிற அறிவே கிடையாது. தட்டை இப்படி விலக்கிட்டு கும்பிடப்படாது. நான் நினைக்கிறேன், நம்ம நாட்டுல மேனேஜர் நண்பர்னு வரவெல்லாம் ஒண்ணு நமக்கு தீய வைக்கிறானுவோ, இல்ல அவனுங்களே தீய வச்சுக்கிறானுவோ. என்னடா இது, மேனேஜர் ஆச்சே, இவர் இப்படி எல்லாம் பேசுறாரே, அவர் பதில் பேசாம வாயை மூடிக்கிட்டு நிக்கிறாரேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு அவர் பேச மாட்டார்.
ஏன்
வெள்ளிக்கிழமை விரதம், இது நோன்பு இல்ல.
அது பாம்பல்ல,
இந்த பாம்பு நோம்பெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க, ஜனங்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
உடனே செஞ்சிடணுமா? அதெல்லாம் சாவகாசமா பின்னால நாங்க செய்வோம்.
இந்த பின்னாடி செய்வோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அனாவசிய கற்பனையில எங்களை அலைய விடாதீங்க. இப்போ உடனே ஜனங்களுக்கு முன்னாடி என்ன செய்ய போறீங்கிறத சொல்லுங்க.
ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன்.
என்ன உப்பா
சும்மா அப்பு, பழனி மலையில ஒவ்வொரு படியிலையும் உட்கார்ந்து இருக்கிறானுங்களே பிச்சைக்காரங்க, அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் போட போறேன். அதாவது ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன்.
கட்டுப்படி ஆகுமா?
கட்டபடிதாயா ஏற்கனவே,
செலவு கட்டுப்படி ஆகுமா?
மத்த செலவையெல்லாம் குறைச்சுக்குவேன்.
குறைச்சிக்க வேணா இப்படி குறைச்சுக்கிட்டேன் அனாவசியமா பேசி மாட்டிக்காதீங்க.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான், இது எங்க போய் முடியுமோ? இப்படி கேள்வி கேட்கிறாரே, பத்திரிகை நிருபர் போல இருக்கு.
பத்திரிகை நிருபரே தான்.
என்ன முணுமுணுக்கிறீங்க? உருப்படியா இவர் என்ன செய்வாரு? படிக்கிற பசங்களுக்கு புடிச்சு விளையாடுறதுக்கு கிட்டிப்புல் வாங்கி தருவாரா? உருட்டி விளையாடுறதுக்கு கோழி குண்டு வாங்கி தருவாரா? பறக்க விடுறதுக்கு பட்டம் வாங்கி தருவாரா? கேவலம் கமர்கட்டு வாங்கி தர முடியுமா உங்களால?
என்ன பத்திரிக்கை நிருபரை போய் அடிச்சீங்க?
இவன் பத்திரிகை நிருபரா? இந்த மூதேவி என் மவனையா?
என்னங்க ஒரே ஒரு மகன் இப்படி இருக்கான்?
எனக்கு மட்டும் இல்ல, நாட்டுல பெரிய பெரிய மனுஷனுக்கெல்லாம் பிள்ளைங்க இப்படிதான் பிறக்குதுங்க. ஆனா அதுல ஒரு சௌரியம், பிள்ளைங்க இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் அப்பனுக்கு யோகம். முதல்ல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட், அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் மந்திரி, அப்புறம் முதல் மந்திரி லெவலுக்கு கூட போயிடுவானுவ.
அப்பா
அப்புறம் இதே பசங்களால மேலே இருந்து சர சர சரன்னு கீழே இறங்கி சாரப்பாம்பு மாதிரி சந்துக்குள்ள போய் முடைக்க வேண்டியதுதான்.
ஓகேயா, நீ கவலைப்படாத. வெள்ளிக்கிழமை விரதத்தை மறந்தும் அவனுக்காக ஆய திறந்து நான் நல்ல விஷயத்த சொல்றேன். அவன் குணமாயிடுவான். நம்ம ஒண்டி தோப்பு கோமனசாமி கருங்குரங்கு ரத்தம் கைவசம் தயாரா இருக்கு. அத ஆயில ஊத்தினா அவ்வளவுதான், குணமாயிடுவான்.
நெசமாவா சொல்றேன்? அப்ப அந்த ரத்தத்தை வாயில புடிச்சு வாயில ஊத்து.
கொண்டா ரத்தத்தை
அடி
வைத்தியர வாயில வை.
அடி அடி விழும்.
கொனல
ஊத்துங்கடா, ஊத்து, முழுங்கடா, முழுங்கு.
ஐயா அழுத்தி புடியா ஊத்துல புடியில.
ஒத்தக்கல் சுவத்து மேல என் பையன் ஒழுங்கா உட்கார்ந்து இருக்கிறான்னா என்ன அர்த்தம்?
குரங்கு மருந்து நல்ல வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
கண்ணா கண்ணா, ஒச்சு மாமாவும் மூளை வளர்ச்சிக்காக குரங்கு ரத்தம் கொடுத்தாரு, இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு ஒன்னும் வித்தியாசமே தெரியலப்பா, அப்படியே தான் இருக்கு.
என்னப்பா அது?
இது அரிப்படுத்தது சொரிஞ்ச
ஏன்பா இங்க அரிப்படுத்தா வலது கையால சுலபமா சொரிஞ்சுக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் இந்த கையால சிரமப்படுற?
அதானே,
என்னன்னு தெரியலப்பா. நேத்து ராத்திரில இருந்து இப்படி சொரியறதுதான் வாட்டமா இருக்கு.
என்னையா அது?
அலவரப்படாத, கவனிப்போம்.
கண்ணா, இப்ப என்ன பண்ண?
ஈ விரட்டின.
வழக்கமா கையாலத்தான் ஈய விரட்டுவான், இப்ப வாயாலேயே கடிக்கிறானே, என்னையா இது?
ஓகேயா, மருந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்துட்டோமோன்னு தோணுதுல்ல. சாதாரணமா குரங்குல இருந்து மனுஷன் வருவான். உன் மவன் மனுஷன்ல இருந்து மறுபடியும் குரங்கா மாறிக்கிட்டு இருக்கால.
இவன் எப்ப ஏன் மனுஷனா இருந்திருக்கிறான்? ஏலே, இப்போ உனக்கு என்ன தோணுது கண்ணா?
இந்த குற்றாலம், திருப்பதி, ராமேஸ்வரம் இங்க எல்லாம் போய் சுத்தி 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 பார்க்கணும்னு தோணுது.
ஏன்?
என்னன்னே தெரியல. அங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரியே தெரியுது. அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கிருந்து ஒரே தாவலா இலங்கைக்கு போய் அங்கிருந்து ஒரே தாவலா இந்தியாவுக்கு வந்து தாவிக்கிட்டே இருக்கணும் போல
ஏய் ஏய் ஏய், ஒண்ணும் பண்ணிடாதடா, வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறேன். இல்லை இல்லை, ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா ஒண்ணும் பண்ணிடாதடா.
ஐயா, நீங்க பெத்த குரங்கு, நீங்க பெத்த பிள்ளை என் கொய்யா தோப்புக்குள்ள நுழைஞ்சு சாதாரண அக்கிரமங்களா பழத்தை தின்றுனாலும் பரவாயில்லையே, பிஞ்செல்லாம் கடிச்சு நாசமாக்கிட்டாமியா.
இவனுக்கு தெரிஞ்சு போச்சா?
ஐயா கொய்யா விடுங்க, தேங்காய்க்கு வாங்க ஐயா. உங்க பையன் என் தென்னந்தோப்பையே அழிச்சு விட்டாமையா.
கவலைப்படாதீங்க, ஐயா எல்லாத்துக்கும் அஷ்ட ஈடு கொடுப்பாரு.
கொடுக்கறதையும் கொடுத்துட்டு கொழுப்பா. இந்தாங்க, இதுல 1000 ரூபா இருக்கு, ஆளுக்கு பாதியா பிரிச்சுங்க.
சரிங்க.
குரங்குன்னா அப்படிதான் இருக்கும், குரங்குன்னா அப்படிதான் இருப்பான்.
சரியா.
போங்க. பாத்தியாயா, முன்னெல்லாம் என் பையனுக்கு ஒரு மாசத்துக்கு 200 ரூபாய் செலவாகும். அவன் குரங்கா மாறினதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகிட்டு இருக்கு.
ஓகேய்யா, ஐத்தியத்தை சொன்னேன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா முழுசா குணமாயிடுவான்னு சொன்னாரு.
எது, இந்த குரங்குக்கு கல்யாணமா? என்ன விளையாடுறியா நீ?
கல்யாணத்தால ஐத்தியமே குணமாவது. அவ விஷயம் என்ன, சாதாரண விஷயம்.
ஏன் நிக்கிறீங்க? உள்ள வந்து உட்காருங்க. இது யாரு, உன் பஞ்சாதியா? உட்கார சொல்லு. நான் வந்து உட்கார், நான் வந்து உட்கார்.
டிக்கெட்.
அப்பனே, ஞான் ஆண்டி பண்டாரம். எம்மிடம் நெற்றியில் பட்டையும் கழுத்தில் கொட்டையும் மட்டுமே உண்டு.
அப்புறம் டிக்கெட்டு?
<laughs> நல்ல கேள்வி. யான் உலகிற்கு வரும்போது டிக்கெட் வாங்கியா வந்தோம், அல்லது உலகை விட்டு போகும்போது டிக்கெட் வாங்கியா போகிறோம்? இல்லையே
சுவாமி, உலகை விட்டு போகும்போது டிக்கெட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஊர் விட்டு ஊர் போகும்போது கண்டிப்பா டிக்கெட் வாங்கணும்.
என் அப்பன் பழனியாண்டவனிடம் வேண்டுதல் நிமித்தம் செல்கிறோம் சாமி.
ஆஹா, டிக்கெட் வாங்காம போறதா உமக்கு வேண்டுதல், உம்மை போன்ற ஆட்களை பிடிப்பதாக எமக்கு வேண்டுதல். இல்லையா போய் ஓரமாக்கர்.